என்னென்னா இப்போ எப்பயுமே ரோட்டில் நின்று நான் காரு தான் போடுவோம்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டையே கவர் பண்ணி போட போகிறோங்க. ஏன் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து ட்ரோன் ஒன்று வாங்கிட்டோங்க. அதனால் இனிமேல் ட்ரோனை விட்டு பறக்க விட்டு நம்ம எடுக்க வேண்டியதாங்க. நம்ம இனிமேல் போடுற விலாகு தாங்க இனிமேல். அங்கே பாருங்கள், காவேரியே நம்ம ட்ரோனில் பார்த்தாச்சுங்க. காவேரியை முழுசாக பார்த்தாச்சு. பஸ்ஸு போகுது, லாரி போகுது, கார் போகுது. Hi friends, welcome to my channel. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து டியூட்டிக்கு கிளம்பியாச்சுங்க. இப்போ வந்து டைம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் ஆகுதுங்க. கஸ்டமர் புக் பண்ணியிருந்தது செவன் ஃபிஃப்டீனுக்கு கேப் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி இப்போ ப்ரீ புக்கிங் தாங்க பண்ணியிருந்தாங்க. ப்ரீ புக்கிங் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக்குன்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் மார்னிங் சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கால் பண்ணதுக்கு கஸ்டமர் வந்துட்டு இன்னொரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் புறப்பட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, நம்ம செவன் ஃபிஃப்டின்னு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு பதிலாக நம்ம வந்து செவன் ஃபைவ்க்கு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து லேட்டாக நம்ம வந்து கிளம்பிட்டோங்க. ஏன்னா ரீச் ஆகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறனால நம்ம வந்து பொறுமையாக வந்து கிளம்பிட்டோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க நம்ம வந்து பார்க் ரோடு வந்து கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோங்க. வாங்க, இது இப்போ வீடியோ எங்கே போகிறோம் அப்படிங்கிறது ஃபுல்லாக கஸ்டமர் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு தாண்டிட்டோங்க. பார்க் ரோட்லேருந்து வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டு வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு அப்படியே மோகனூர் ரோட்டில் தாங்க கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ணோம். நம்ம இப்போ தான் சிக்னலை தாண்டி போயிட்டுருக்கோங்க. மோகனூர் ரோட்டில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜிஹெச்எல்லாம் கிராஸ் பண்ணிட்டோங்க. கிராஸ் பண்ணி கஸ்டமரோட லொக்கேஷன் போயிட்டுருக்கோம். எங்கே இது வந்து கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவல் பாயிண்ட் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மோகனூர் ரோட்டில் தாங்க பிக்கப்பு. அங்கே போயிட்டு கஸ்டமரை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறது விலாகில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கஸ்டமரோட லொக்கேஷன் வந்துட்டோம். நம்ம கேப் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நீட் அண்ட் க்ளியராக இருக்குங்க கேபு. ஒவ்வொரு டியூட்டிக்குமே Out Station trip முடிச்சுட்டு வந்த உடனே நம்ம வந்து வந்து டெட்டால் போட்டு நீட்டாக வந்து பக்காவாக, ஏன்னா குழந்தைங்க எல்லாருமே நம்ம வண்டியில் வந்து நம்ம மேலே இருக்க நம்பிக்கையில் தாங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து கேபு பாருங்கள், அதுக்கு தான் உங்கள்கிட்ட எல்லாம் டோர் எல்லாமே நான் ஓப்பன் பண்ணியுமே காட்டுறேன். அவுட்டு அவுட் சைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து பிக்கப் பண்ணிட்டோங்க. பிக்கப் பண்ணிட்டு மோகனூர் ரோட்டில் வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த விலாக் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்து இன்ன வரைக்குமே சொல்லலைங்க. நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து முசிறி தாங்க போகிறோம். முசிறி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நியர்பை ஒரு கோயில் இருக்குது, அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முசிறி வந்துட்டோங்க. வர வழியில் விலாக் எப்பயுமே கண்டினியூ பண்ணுறது இல்லைங்க. ஏன்னு கேட்டால் இப்போ எல்லாம் வீடியோ ரொம்ப லாங்காக போனால நீங்கள்லாம் யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஸ்கிப் பண்ணிடுறீங்க, யாரும் சப்ஸ்கிரைபோ ஃபாலோவோ எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் வந்து முக்கியமான கண்டென்ட் மட்டும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் மாறிட்டேங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லலிதா ஆசிரமம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து இங்கே வந்திருக்கோம். நான் ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து கஸ்டமர் வந்து ட்ராப் பண்ணோம். இப்போ நைன் டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க. கஸ்டமரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் கால் கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு தாங்க விலாக் எடுக்கிறேன். சாப்பிட கூப்பிட்றாங்க. நம்ம போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வந்துட்டு டீட்டெயிலாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட வந்துட்டோங்க. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ லஞ்சையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோங்க. லஞ்சு எடுக்கலைங்க. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சு இந்த பக்கம் வண்டி வந்து அந்த பக்கம் வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நிழல்ல போட்டாச்சு. அவ்வளோதாங்க. ஒரு தூக்கத்தை போட்டோம்னா கஸ்டமர் கால் பண்ணாங்கன்னா நம்ம அடுத்தது வந்து இருந்துச்சு நமக்கு நேராக கோயிலுக்கு மேலே கோயில் இருக்குங்க, கோயிலுக்கு அங்கே போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தூங்கி எந்திரிச்சாச்சுங்க. கஸ்டமர் இப்போ கால் பண்ணிட்டாங்க, வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு அடுத்த ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது வரைக்குமே டீட்டெயிலாக நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. நம்ம வந்து தொட்டியம் தாண்டி முசிறி போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த அணை மாதிரி ஒரு இடம் இருக்கு இல்லைங்க, அந்த இடத்துல அதான் நம்ம குளித்தலை பாலைக்கு பாலத்துக்கு முன்னாடி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு எஸ்பெண்டு மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல நம்ம போகிறப்ப லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா அப்படியே கொச்ச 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 கொச்சன்னு படிக்கட்டு இருக்குங்க. மேலே சிவன் கோயில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுங்க. ஆனால் அதுக்கு நிறையா பேர் இன்னும் போகலைங்க. தெரியுமா என்னன்னு தெரியலைங்க, தெரியாதவங்க சொல்கிறேங்க. அங்கே தாங்க இருக்கும். இந்த கோயிலோட ஆசிரமம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குங்க. அந்த இடத்துல தான் மண்டபத்தில் ஒரு ஃபங்க்ஷனு, இவங்களோட ட்ரஸ்ட்டு, ஸ்கூலு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. இந்த கோயிலோட பேர் தாங்க இந்த மகர மரகதேஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த இந்த கோயில் பேர். இப்போ அங்கேருந்தாங்க காட்டுறேன் பாருங்கள். அந்த அணை சொன்னேன்ல, அந்த ஹஸ்பண்டு மாதிரின்னு ஒரு அணை சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அந்த இந்த இடத்துல வரப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய மலை மேலே தெரியுது பார்த்தீங்களா. அங்கே ஒரு கா மேலேயே கார் போகுமான்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஜூலை பதினேழாந்தேதி கும்பாபிஷேகம் ஆச்சுங்க. அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கார் போகிற மாதிரி ரோடு போட்டிருக்காங்க. ஆனால் ரோடு வந்து ரொம்ப இன்னும் சேஃபாக போடலைங்க, மண்ணால் நிரவி இருக்காங்க. நம்ம அதுலேயும் வண்டியை மேலே ஓட்டிக்கிட்டே வந்துட்டோங்க. ஆனால் இப்போ யாராச்சும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முக்கியமாக மேலே ஏறப்பையும் கீழே ஏறுறப்பையும் இறங்குறப்பையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணுங்க. அந்த கல் மண்ணெல்லாம் வந்து பிரேக் அடிக்கிறப்ப டயர் அப்படியே இழுத்துட்டு போகுதுங்க கீழே இறங்குறப்ப. மேலே ஏறுறப்ப நீங்கள் வெடுக்குன்னு கிளச்சு விட்டிங்க அப்படின்னா வீல் ஸ்கிட் ஆகி மேலே வண்டி ஏற மாட்டேங்குதுங்க. பின்னாடி வருது. பின்னாடி வரப்போ பிரேக் அடிச்சினாலும் டயர் வந்து இழுத்துட்டு கீழே தாங்க வரும். அதனால் ரொம்ப ஓகே நான் ஓட்டுவேன் அப்படிங்கிறவங்க ஓட்டுங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Namakkal வந்தாச்சுங்க. இந்த ட்ரிப்புக்கு அடுத்தது இன்னொரு ட்ரிப் ஒன்று இருக்குங்க. இப்போ தாங்க நம்மளுக்கு ஆஃபீஸ் சைட்லேருந்து ஃபோன் வந்துச்சு. இந்த ட்ரிப்பு முடித்த உடனே இன்னொரு ட்ரிப்பு வந்து சேலத்துக்கு இருக்குங்க. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிப்பு முடிச்சுட்டு கஸ்டமரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சாட் ஐட்டம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு நம்ம போய் கஸ்டமர் மோகனூர் ரோட்டில் இறக்கி விட்டுட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறேங்க. வாடகை பேமெண்ட்டு எல்லாமே வாங்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மோகனூர் ரோடு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து விளாக் கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ கஸ்டமர் டீ டீ சாப்பிட கூப்பிட்டுட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நம்ம டீ பானிபூரி சாப்பிட்டுட்டு டீ டீ குடிச்சிட்டு நம்ம அவ்வளோதாங்க கிளம்ப போகிறோங்க. இதை முடித்த உடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேலம் ட்ரிப் போட்டுருங்க. சேலம்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் சேலத்தில் எங்கெங்கிறது என்னன்னு தெரியல. இவங்களை இறக்கி விட்டுட்டு கஸ்டமர் கால் பண்ணாதாங்க தெரியும். நான் இவங்க பிக்கு ட்ராப் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைனில் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மோகனூர் ரோட்டில் தாங்க இருக்கோம். இப்போ தான் கஸ்டமரை கூப்பிட்டு பேசுகிறோம். பேசிவிட்டு நம்ம வந்து எங்கே வரணும் அப்படின்னு கேட்டு போயிடலாங்க. துறையூர் ரோடுன்னு சொன்னாங்க, ஆனால் துறையூர் ரோட்டில் எங்கேன்னு சொல்லி ஆஃபீஸ் சைட்லேருந்து சொல்லல. கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு நம்ம துறையூர் ரோடு கிளம்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கஸ்டமர்கிட்ட எங்கே பிக்கப் பண்ணணும் அப்படிங்கிற கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் வாங்கிட்டு நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். துறையூர் ரோட்டில் தான் வந்து நான் நடராஜபுரத்தில் தான் கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ணுங்களாம். நம்ம பிக்கப் பண்ணிட்டு சேலம் இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அப் அண்ட் டவுன் தாங்க. இப்போ நம்ம காலையில் போயிட்டு வந்ததும் அப் அண்ட் டவுன் டியூட்டி தான், இதுவும் அப் அண்ட் டவுன் டியூட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறேன். முசிறி போயிட்டு வந்தது பார்ட் ஒன்னாகவும் சேலம் போகிறது பார்ட் டூவாகவும் போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா கண்டினியூஸாக நான் வந்து உங்களுக்கு வந்து விலாக் வந்து போஸ்ட் பண்ணுறேங்க. ஏன்னா டென் மினிட்ஸ்குள்ளார போட்டால் தாங்க வீடியோ ஓரளவுக்கு யார் பார்க்குறாங்க. தேர்ட்டி மினிட்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸ்லாம் போட்டால் ரொம்ப போராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கஸ்டமரை பிக்கப் பண்ண போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி ரோட்டில் வந்தாச்சுங்க, போலீஸ் ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. அப்படி நம்ம லெஃப்ட் எடுத்து கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ண போனாங்க. ஏன்னா டைம் கூடயுமே ஆச்சு. அதனால் டக்குன்னு நம்ம கஸ்டமருக்கு போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விலாக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஸ் யூஸ்வல் வந்து கண்டினியூ பண் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே இப்போ நான் ரோடு போகல, போகிற வழியில் சேலம் ஸ்ட்ரைட்டாக நான் ஸ்டாப்பாக சேலம் போய்ட்டு சேலத்தில் போய் கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா வழியில் எங்கேயாச்சும் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னோம்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வழியில் வந்து விலாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக துறையூர் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். மேபி வந்து கஸ்டமர் இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் வந்து கஸ்டமரோட லொக்கேஷன் வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாங்க அடுத்தது கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு நம்ம சேலம் கிளம்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் அப்படிங்கிறது தெரில ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கஸ்டமரோட லொக்கேஷன் வந்து ஆல்மோஸ்ட்டு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். இப்போ திருப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி ஒன் சந்துக்குள்ளார வரோங்க. அவ்வளோதாங்க. நம்ம வந்து கஸ்டமரை கிளம்பி பிக்கப் பண்ணிவிட்டு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ் சேலம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு நாமக்கல்லேருந்து நம்ம கிளம்பி ஆனலூர் கேட்டு பக்கத்தில் இருக்க அந்த சிவன் கோயிலுக்கு தாங்க. எல்லாத்துக்கும் தெரியும், இந்த லைனில் இருக்கீங்க இந்த சிவன் கோயில் தெரியும். இது இந்த சிவன் வந்து பார்த்திங்கன்னா பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்தே இந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக தான் இந்த சிவன் கோயில் வந்து அதிகமாக பிரபல்யம் ஆகுதுங்க. பிரபல்யம் ஆகுதுன்னா முன்ன அந்த காம்பவுண்டு அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த சிவன் கோயில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முகூர்த்த நாள் அந்த மாதிரிலாம் வந்தோம்னா நிறைய ஏகப்பட்ட கல்யாணம்லாம் ஆகுங்க இந்த சிவன் கோயிலில். நீங்களும் வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு கிளம்பிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னம்னா சிவன் கோயிலில் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அத்தனூர் அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்காங்க. சேலம் கிடையாதுங்க, மல்லூருக்கு முன்னாடியே இந்த ட்ரிப்புங்க. ட புக் பண்ணது தாங்க சேலம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம ஆனலூர் கேட் தாண்டினதுக்கப்புறம் தான் அத்தனூர் அம்மன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சுங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வேறு லெவலில் இருக்குங்க. மழை பெஞ்சிகிட்டு இருக்குங்க. அதனால் நம்ம அந்த வைப்பர் பிளேடெலாம் தூக்கி விட்டோம். நல்லா ஃபோர்ஸாக பெய்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ஃபோர்ஸாக வருமா என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்திங்கன்னா கிளைமேட்டும் நல்லா இருக்குது. அப்படியே தூறலாக தாங்க இருக்குது. ஆனால் மழை காற்று ஓவராக அடிக்குது. மழை பெய்யலன்னா ரிஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கே கஸ்டமர் அத்தனூர் அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. வந்துட்டு கிளம்பலாம், அடுத்தது எங்கே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீட்டுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். நம்ம ஆனலூர் கேட் வரப்போயே கஸ்டமர் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டாங்க நம்மக்கிட்ட. நேராக பார்வதி கடையில் விடுங்க, குழி பணியாரம் சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நேராக பார்வதி டீ ஷாப்பில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி கஸ்டமரையும் இற இறக்கி விட்டாச்சுங்க. நம்மளும் வந்து டீ மட்டும் போதும், ஏன்னா வீட்டுக்கு அவ்வளோதாங்க. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் ஆகுதுங்க. ஏன்னா ரொம்ப இருட்டு கட்டின மாதிரி இருக்குங்க. அதில் எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா அதுங்க நாலு மணிக்கே இருட்டு கட்டிச்சுங்க. நான் ரிட்டன் இப்படி பே அத்தனூர் போகிறப்பயே இருட்டு கட்டிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமரை வந்து ஒரு வழியாக இறக்கி விட்டாச்சுங்க. இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டை போனதுக்கு பேமெண்ட்டு வாங்கிட்டு நம்ம கிளம்பியாச்சு. உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து எங்கே வேணால் பார்த்துக்க, லோக்கல்னாலும் சரி, அவுட் ஸ்டேஷன்னாலும் சரி, கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு ஓட்டுறது எதாக இருந்தாலுமே நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்தியன் டாக்ஸியில் வண்டி வந்து கேப் சர்வீஸ் வந்து பக்காவாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது, பக்காவாக இருக்கும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவரோட பக்காவாக நம்ம வந்து பண்ணித்தரலாம். நம்மள்ட்ட ஒரு ஆப்ஷன் நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். நம்மளோட கேபுமே வந்து அவ்வளோ நீட் அண்ட் நீட் அண்ட் செக்யூர்டாக இருக்குங்க. சேஃபாக போயிட்டு வரலாம், ஹாப்பி ஜேர்னியாக இருக்குங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நாமக்கல்லேருந்து நீங்கள் எங்கே Out station வெளியில் போகணும் அப்படின்னா கேப் டாக்ஸி வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம நம்பர் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இந்த ஸ்க்ரீனில் ஃபுல்லாகவே தெரியுது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளை சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வந்து ரொம்ப டிஸ்கவுண்ட்டோடு பண்ணித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம அவ்வளோதாங்க. இப்போ பூங்காக்கிட்ட வந்தாச்சு, நம்ம அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருப்பி வந்து வேறு ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Thank you to all.